வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க இந்த ராஜா சுழி அப்படின்னு இருக்குங்க. அது வந்து ஒரு 3 சுழி சொல்லுவாங்க. 2 சுழி ராஜா சுழி, ஒரு சுழி விபூதி சுழின்னு கூட சொல்லுவாங்க. அந்த சுழி இருக்கிற மாடுகள் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அது 3 மாடு இருக்குதுங்க. அந்த 3 மாடுமே பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று வாரிசு தாங்க. அது எப்போ போட்டாலும் அந்த சுழிகள் ஓரளவுக்கு தெளிவாகவும் போட்டுருதுங்க, சுழி இல்லாமல் போட்டுருதுங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ ராஜா சுழி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவாங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல இருக்கு பாருங்களேன், இதுதான் ஒரு ராஜா சுழிங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல ஒரு சுழி இருக்குங்க. இது ரெண்டாவது ராஜா சுழிங்க. இங்கே பாருங்க, நான் கரெக்டாக கண்ணு புருவத்தில் இங்கே பாரு தெரியுதாங்க இந்த சுழி. இது மூணாவது ராஜா சுழிங்க. எல்லாமே தெளிவாக அமைஞ்சிருக்குங்க. இதுதான் ஒரு பெரிய விஷயமேங்க. மேக்சிமம் ராஜா சுழி 3 சுழி ஒரு சில மாடுகளில் இருக்குது. ஆனால் அந்த முறையாக அமைஞ்சிருக்கிறது பார்த்திங்கன்னா இதுதாங்க. இந்த கொண்டையிலையும் பாருங்கள், கரெக்டாக எங்கே இருக்கணுமோ அந்த இடத்துல தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ராஜா சுழி இங்கிட்டு தள்ளி வராமலும், இங்கேயும் அசவு சுழிக்கு மேலே இங்கே இந்த இதுக்கு இங்கிட்டு வராமலும் கரெக்டாக அமைஞ்சிருக்குங்க. இதுதான் 3 ராஜா சுழிங்கிறதுங்க. இதோட தாயும் பார்த்திங்கன்னா சேம் இதே அமைப்பில் தான் இருக்குங்க. அதையும் காட்டுறேங்க. இந்த 3 சுழியுமே நல்ல சுழியுங்க. இது வந்து இருக்கிறது நல்லதுங்க. வீட்டில் இருக்கலாம் இந்த ராஜா சுழி 3 சுழியும், 2 சுழி ராஜா சுழியும், ஒரு சுழி விபூதி சுழின்னு சொல்லுவாங்க. இதோட தாய், அந்த கண்ணுக்குட்டியோட தாய் இதுதாங்க. இந்த தாயோட மாட்டுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ராஜா சுழி கரெக்டாக அமைஞ்சிருக்குங்க. இந்த பாருங்க, இந்த இடத்துல இருக்க ராஜா சுழி. அதே மாதிரி கொண்டையில் தெளிவாக அந்த ஒரு சுழி மட்டும் நல்லா இருக்குங்க. அந்த கண்ணுக்குட்டிக்கு எப்படி இருக்கோ அதே மாதிரி இதுக்கும் அமைஞ்சிருக்குங்க. ஏற்கனவே இந்த மாட்டை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி கரெக்டாக பார்த்தீங்களா, சென்ட்ரா அது மேலே ஏறாமல், ஏன்னா ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே ஏறி இருக்குங்க சுழி. கரெக்டாக அந்த 2 கண்ணுக்கு நேர் சென்டரில் அந்த சுழி அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு ராஜா சுழிங்க. இதைத்தான் மெயினாக விபூதி சுழி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணுக்குட்டியோட தாய்ங்க இது. இந்த மாட்டோட தாயும் நம்மக்கிட்ட இருக்குங்க. அதுக்கும் சுழி சுத்தமாக இருக்குங்க. அதையும் பார்ப்போங்க. இந்த ராஜா சுழிகள் 3 இருந்தால் மேன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த மாட்டோட தாய் இதுதாங்க. இது கிட்டத்தில் போனால் கொஞ்சம் விரலுங்க. கரெக்டாக அந்த சுழி எங்கன இருக்கணுமோ நெத்தியில் அதே மாதிரி இருக்குதுங்க. அதே மாதிரி கொண்டையிலையும் பார்த்தீங்கன்னா சரியாக முறையாக எங்கன சுழி இருக்கணுமோ அங்கன தான் அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக இங்கே உச்சியிலையும் பார்த்தீங்கன்னா அந்த ராஜா சுழி முறையாக எங்கன அமையணுமோ அமைஞ்சிருக்குங்க. இந்த ராஜா சுழி இருக்கிற மாடுகளுக்கு எந்த ஒரு ஒச்சமுமே இருக்கிறது இல்லைங்க. அதையும் நான் பார்த்துட்டேன். இந்த 3 மாடும் பார்த்தீங்கன்னா ஒரே வாரிசுங்க. இதோட கண்ணுக்குட்டி தான் அங்கே பார்த்த மாடுங்க. அதோட கண்ணுக்குட்டி தான் இந்த கண்ணுக்குட்டி. இப்போ அங்கே நம்ம பார்த்த கண்ணுக்குட்டி. இந்த மூணுமே சுத்தமாக இருக்குங்க. சுழி சுத்தம் எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்குங்க. இது வந்து 3 தலைமுறையாக இந்த மாடு நம்மக்கிட்ட இருக்குதுங்க. அதில் 2 கண்ணுக்குட்டி தெளிவாக இருக்குங்க. மற்ற கண்ணுக்குட்டியெல்லாம் போட்டிருக்கு. கெடா கண்ணு போட்டதுனால அதை வித்துறது. இதுதாங்க ராஜா சுழி இருக்கிற மாடுகள். ராஜா சுழியும் இந்த 3 சுழி தாங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.